ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வெளிநாட்டவர் ஒருத்தர் மாதம் 5000 ரியால் சம்பாதிச்சிருக்காரு. இதை பற்றி சவுதி நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் TikTok-ல ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த வீடியோ வைரலாகி உலகம் முழுக்க இருக்க வெளிநாட்டவருக்கு மோட்டிவேஷனாக பரவிக்கிட்டு வருது. பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவர் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறமும் மாதம் 5000 ரியால் சம்பாதிச்சிருக்காரு சவுதி அரேபியாவில். இந்த விஷயம் நம்ப முடியாதபடி இருந்தாலும் இது உண்மையாகவே நடந்தது. அவர் எப்படி ஜெயிலுக்கு போனார், ஜெயிலில் இருந்தபடி எப்படி வேலை செஞ்சார், இகாமா கஃபில் ரெண்டுமே இல்லாமல் எப்படி பணத்தை சம்பாதிச்சார், இதிலிருந்து வெளிநாட்டவர் நாம் என்ன கற்றுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவரோட வாழ்க்கையில் நடந்தது உங்களோட லைஃப்பில் கனெக்ட் ஆகலாம். பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த சாதாரண வெளிநாட்டவர் சவுதி அரேபியாவில் ஆரம்பத்தில் 2500 ரியால் அளவுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு ஒர்க்கில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. பணம் குறைவாக இருந்தனால டிராஃபிக் fines மற்றும் இகாமா ரினிவலில் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கு. அதனால் அந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் போக அவரால் ஃபைனை திருப்பி பே பண்ண முடியாதனால கோர்ட்டு சில மாதங்களுக்கு நீங்கள் ஜெயிலில் இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் பண்ணது பெரிய கிரைம்லாம் இல்லை, ஃபினான்ஷியல் கேஸ்னால ஜெயிலுக்கு போனார். எந்த ஒரு பெரிய தப்பும் செய்யாமல் ஜெயிலுக்கு போனதுனால ஆரம்பத்தில் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களில் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்து நம்ம ஏன் சும்மா உட்காந்துருக்கணும், ஏதாவது ஜெயிலில் வேலை செய்யலாமேன்ற முடிவுக்கு வராரு. அப்போ அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே மெயின்டெனன்ஸ் ஒர்க், கிளீனிங் ஒர்க், சிறிய ரிப்பேர் ஒர்க் மட்டும்தான். இந்த ஸ்கில்லை வச்சுக்கிட்டு ஜெயில் அத்தாரிட்டிகிட்ட நான் சிறையில் இருந்தாலும் வேலை செய்யணும், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க அப்படின்னு பெர்மிஷன் கேட்குறாரு. சவுதி அரேபியாவில் Correctional Works Program என்ற சிஸ்டம் இருக்குது. இதன் மூலம் சிறை கைதிகள் தங்களோட திறமை அடிப்படையில் சிறை நிர்வாகத்துக்கோ இல்லது வெளி நிறுவனங்களுக்கோ வேலை செய்யலாம். அதில் ஒரு சில ஜாப்ஸ் மட்டும்தான் இருக்குது. Cleaning work, kitchen work, repair மற்றும் maintenance, tailoring work, packaging and warehouse jobs. இந்த பணிகளுக்கு சிறை நிர்வாகம் அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு அலவன்ஸும் ப்ளஸ் ஸ்மால் சேலரியும் கொடுக்கும். அதில் சம்பாதிக்கிற பணம் டைரெக்டாக அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகும், இல்லை குடும்பத்தோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவாங்க. இந்த ப்ரோக்ராமில் தான் பிலிப்பைன்ஸ் நபரும் ஜெயிலில் வேலை பார்த்தாரு. ஆரம்பத்தில் கிளீனிங் ப்ராஜெக்டில் தினமும் 4 மணி நேரம் வேலை, பின்னர் ஓவர் டைமாக 2 மணி நேரம் வேலையும் செஞ்சு வந்தார். அவரோட டெடிக்கேஷன் அண்ட் பஞ்சுவாலிட்டியை பார்த்த ஜெயில் ஆஃபீஸர்ஸ் அவருக்கு டெக்னிக்கல் ரிப்பேர் ஜாப்ஸும் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து பண்ணார். ஜெயிலில் இருந்தாலும் வெளியில் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிக்காக சின்ன ஒர்க்கையும் பார்த்து வந்தார். அவருக்கு daily allowance 150 riyal. Extra time work பண்ணுறதுனால அவருக்கு போனஸாக 50லேருந்து 70 ரியாலும், சின்ன கம்பெனிக்கு சில சில ரிப்பேர் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுனால அதுக்கெல்லாம் சேர்த்து மாதம் மட்டுமே 4500லேருந்து 5000 ரியால் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு வந்திருக்காரு. அதில் 2000 ரியாலை குடும்பத்துக்கு அனுப்பிச்சிட்டு வந்திருக்காரு. இவரோட இந்த ஸ்டோரியை தான் சவுதி நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர் TikTok-ல ஷேர் பண்ணியிருக்காரு.
இதில் சிலர் இந்த ஸ்டோரியை பார்த்து சிரித்தாலும் சிலர் நம்பவே முடியாத அளவுக்கு இருக்குன்றத கமெண்ட்ல போட்டிருக்காங்க. இவரோட வாழ்க்கையிலேருந்து வெளிநாட்டவர் நாம் என்ன கற்றுக்கணும்னா, சூழ்நிலை என்னவா இருந்தாலும் முயற்சி மட்டும் இல்லை அப்படின்னா வாழ்க்கை அப்படியே நின்றோம். அந்த பிலிப்பைன்ஸ் நபர் ஜெயிலில் இருந்தாலும் அவரோட மன வலிமையாலும் திறமையாலும் மீண்டும் பழைய மதிப்பை பெற்றது மாதிரி நாமளாலும் முடியும் அப்படின்னு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் எல்லாமே நம்மளால் சாத்தியம்தான். இன்னொரு விஷயம் வெளிநாட்டவர் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இகாமா fines, traffic penalties, sponsor settlements இவற்றெல்லாம் கவனமாக இருக்கணுன்றதை கற்றுக்கணும். சவுதி அரசாங்கம் ரீஹேபிலிட்டேஷன் சிஸ்டத்தை வச்சுருக்காங்க. அதாவது ஒருத்தர் தவறு செஞ்சுட்டா அவரை தண்டிக்க மட்டும் செய்யாமல் சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது தான் இதனோட நோக்கமே. அதனால தான் ஜெயிலில் இருக்கவங்க ஜென்யூனாக வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சேலரி, எக்ஸ்பீரியன்ஸ், அப்ரிசியேஷன் எல்லாமே சவுதி அரசாங்கம் கொடுக்குறாங்க. சவுதி அரசாங்கத்தோட இந்த சிஸ்டம் ஃப்யூச்சரில் பல வெளிநாட்டவர்களுக்கு உதவும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.